ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பாருங்கள், இப்படி மாங்கொழுந்து இலைலாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொழுந்து இலையை பறித்து இன்றைக்கி ஒரு துவையல் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி கொழுந்து இலையை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இலை நல்லா கொழுந்து இலை நம்ம வீட்டு மாமரத்தில். இதேமாதிரி அடிக்கடி நாங்கள் துவையல் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண்ணாத்தும், சுகர் கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் இது பிளட் ப்ரெஷருக்குலாம் ரொம்ப நல்லதுங்காங்க. அதனால் கிடைக்கும்போது அடிக்கடி சாப்பிடாட்டாலும் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி சாப்பிடுவோம். இது வந்து கொஞ்சமாக சாப்பிட்டா கூட போதும், ரொம்ப சாப்பிட வேண்டாம். கர்ப்பிணிகள்லாம் இதை சாப்பிடக்கூடாதுங்காங்க. பால் ஊட்டுற தாய்மார்களும் இதை சாப்பிடக்கூடாது. மாங்கொழுந்தை இந்த அளவுக்கு பறிச்சாச்சு. வாங்க இதை நம்ம துவையல் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாவிலையை மாங்கொழுந்தை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த நரம்பு இருக்குது பாருங்க, இதை மட்டும் நம்ம இப்படி எல்லா மாங்கொழுந்துலேயும் உருவி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வதக்கும் போது வசங்காது. இப்படி எல்லா இலையிலையும் நரம்பை மட்டும் எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்தது. இப்போ இதை நம்ம சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபடட்டும், நல்லா செவக்க வறுபடணும். உளுந்து பாதி அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போது ஒரு 5 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் முதல்ல போட்டோன்னா கருகிரும், அதனால் இப்போ போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்து விட்டாலே போதும். உளுந்து நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போது நம்ம இந்த உளுந்தையும் மிளகா வத்தலையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ உளுந்தையும் வத்தலையும் நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இது கூடவே எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் முதல்ல நிறைய ஊற்றினா உளுந்தெல்லாம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க மாவிலையை மாங்கொழுந்தை போட்டுக்கலாம். இதில் இது கூடயே சுண்டக்காய் அளவுக்கு புளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த மா இலையை பச்சையாகவே நல்லா உப்பு புளி வத்தல் வச்சு அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த துவையல் நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு 3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். மோர் சாதம், பருப்பு குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே தொட்டுக்க நல்லாயிருக்கும். பழைய சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 3 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். மாங்கொழுந்துங்கிறதுனால சீக்கிரம் நல்லா வதங்கிரும். மாங்கொழுந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்து வந்துடலாம். முதல்ல இந்த வத்தலையும் உளுந்தையும் லேசாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். நம்ம இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ வதக்கி வச்ச மாங்கொழுந்தையும் இந்த வத்தல் உளுந்தோடு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. மாங்கொழுந்து துவையலை நான் இன்னைக்கு மோர் சாதம் வச்சுருக்கேன். அது கூட தான் தொட்டு சாப்பிட போகிறேன். சூடான மோர் சாதங்க. அதுக்கு இந்த துவையலை அப்படியே எடுத்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த மாங்கொழுந்து துவையலை நீங்களும் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.